ஆன்மீக மற்றும் வரலாற்று முக்கியத்துவம். திருவண்ணாமலை கோயில் அருணாச்சலேஸ்வரர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பல்லாயிரம் ஆண்டுகால வரலாற்றைக் கொண்டுள்ளது. இது சிவபெருமானின் 5 பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம், நெருப்பு தலம் ஆகும். மற்ற 4 தலங்கள் முறையே காஞ்சிபுரம் பூமி, திருவானைக்காவல் நீர், சிதம்பரம் ஆகாயம் மற்றும் காளஹஸ்தி காற்று. திருவண்ணாமலை மலை உண்மையில் சிவபெருமானின் வடிவமாகவே பார்க்கப்படுகிறது. கார்த்திகை தீபத் திருநாளின் போது மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம் பக்தர்கள் உலகை ஒளிரச் செய்யும் ஒளியாக கருதுகிறார்கள். இந்த தீபம் பல மைல் தூரத்திற்கு தெரியும். இது தெய்வீக சக்தியின் ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. கிரிவலம் மற்றும் அதன் சிறப்பு. திருவண்ணாமலையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று கிரிவலம் ஆகும். சுமார் 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மலையை சுற்றி பக்தர்கள் வெறுங்காலுடன் வலம் வருகிறார்கள். இது வெறும் நடைப்பயணம் அல்ல, இது ஒரு ஆன்மீக சடங்காகும். பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருகிறார்கள். கிரிவல பாதையில் 8 திசைகளிலும் அமைந்துள்ள அஷ்டலிங்கங்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் உள்ளன. இந்த லிங்கங்களை வணங்குவது குறிப்பிட்ட பலன்களைத் தரும் என்று நம்பப்படுகிறது. ரமண மகரிஷி மற்றும் பிற சித்தர்கள். திருவண்ணாமலை பல சித்தர்களின் இருப்பிடமாக இருந்துள்ளது. அவர்களில் மிகவும் முக்கியமானவர் ரமண மகரிஷி. நான் யார் என்ற கேள்வியின் மூலம் தன்னை அறிந்து கொள்ளும் தத்துவத்தை அவர் போதித்தார். ரமண மகரிஷியைத் தவிர சேஷாத்ரி சுவாமிகள் மற்றும் யோகி ராம்சுரத்குமார் போன்ற பல ஆன்மீக குருமார்களும் இந்த மண்ணில் வாழ்ந்துள்ளனர். இவர்களது இருப்பு திருவண்ணாமலைக்கு ஒரு தனிப்பட்ட ஆன்மீக அதிர்வை கொடுக்கிறது. கட்டிடக்கலை மற்றும் கலை. திருவண்ணாமலை கோயில் திராவிடக் கட்டிடக்கலையின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். கோயிலில் உள்ள ராஜகோபுரம், கிழக்கு கோபுரம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கோபுரங்களில் ஒன்றாகும். ஆயிரங்கால் மண்டபம் விஜயநகரப் பேரரசின் கட்டிடக்கலை திறனுக்கு ஒரு சான்றாகும். இங்குள்ள ஒவ்வொரு தூணிலும் நுணுக்கமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்கள் இந்து புராண கதைகளையும் தெய்வங்களின் பல்வேறு வடிவங்களையும் சித்தரிக்கின்றன. நன்றி, வணக்கம்.